துரித உணவுகள் தயாரித்தல் பயிற்சி, Fast Food Stall Free Training -12 நாட்கள் பயிற்சி. மேலும் இப்பயிற்சியில் சாட் வகைகளான பானி பூரி, தஹி பூரி, சேவ் பூரி, பேல் பூரி, மசால் பூரி தயார் செய்தல் மற்றும் சிக்கன், மட்டன், மஸ்ரூம் பிரியாணி வகைகள் தயார் செய்வது, சிக்கன், எக் நூடுல்ஸ் தயார் செய்தல், chicken, egg, veg fried rice தயார் செய்தல், சிக்கன் 65, சாண்ட்விச், கச்சோரி, கோபி மஞ்சூரியன் உள்ளிட்ட துரித உணவுகள் தயாரிப்பது பற்றி தீவிர செயல்முறை பயிற்சி அளிக்கப்பட இருக்கின்றது. பயிற்சிக்கான உபகரணங்கள் அனைத்தும் இலவசம். பயிற்சி காலத்தில் மதிய உணவு, காலை, மாலை தேநீர் இலவசமாக வழங்கப்படும். மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பயிற்சி சான்றிதழ் வழங்கப்படும். இப்பயிற்சியில் கலந்து கொள்வதற்கான வயது வரம்பு 19 முதல் 44 வயது வரை. பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஆண், பெண் இருபாலரும் கலந்து கொள்ளலாம். பயிற்சி துவங்கும் நாள் ஆகஸ்ட் 18, 2025. முடியும் நாள் செப்டம்பர் 1, 2025. மேலும் தகவல்களுக்கு கீழ்க்கண்ட அலுவலகத்தை தொடர்பு கொள்ளவும்.